வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் சினிமாவுக்குள்ள பல பரீட்சார்த்த முயற்சிகளை பண்ணியிருப்பார். அப்படி ஒரு பரீட்சார்த்த முயற்சி பண்ண ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாட்டு வரிக்கு ரெண்டே சொல்லுதான். ஆனால் பாட்டை முழுசாக கவனித்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் கொடுக்கும். அதாவது மேலோட்டமாக பார்த்தா ஒரு பொருள் கொடுக்கும். அந்த பாட்டையே மறுபடியும் கேட்டு அலசி ஆராய்ஞ்சா அது வேற ஒரு பொருள் கொடுக்கும். அதாவது திருமணம் ஆகாத அப்படி கூட சொல்லக்கூடாது, ஒரு பால பருவத்தில் இருக்கவங்க கேட்டால் ஒரு பொருள் கொடுக்கும். இதே திருமணமாகி காதல் காமத்தில் திளைக்கிறவங்க கேட்டால் வேற ஒரு பொருள் கொடுக்கும். இப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இருவர் உள்ளம் திரைப்படம் எல் வி பிரசாத் இயக்கத்தில் கே வி மகாதேவன் இசையில் வெளிவந்தது. கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதியிருப்பார். நடிகர் Sivaji Ganesan, Saroja Devi, M R Radha, Rangarao மற்றும் பலர் நடித்த ஒரு வித்தியாசமான திரைப்படம். இந்த படத்தில் எல்லா பாட்டுமே கவியரசர் கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார். எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வித்தியாசமான கதையமைப்பை கொண்ட திரைப்படம் இந்த படம். அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆருடைய படங்கள் முழுக்க மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற கணக்கில் தான் இருக்கும். அவர் ஒரு சதம் கூட தவறு செய்ய மாட்டார் அப்படின்னு இருக்கும். ஆனால் சிவாஜி கணேசன் படம் எப்படி அப்படின்னா, என்ன கேரக்டர் கொடுக்குறாங்களோ தன்னுடைய இமேஜை பற்றி அது கொஞ்சமும் கவலைப்படாமல் பண்ணியிருப்பார். அதுவும் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தன்னுடைய இமேஜை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் பண்ண படங்களில் இந்த படம் ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஒரு காமத்தில் திளைக்க ரொம்ப ஜாலியான ஒரு பேர் வழியாக நடிச்சிருப்பார். எதை பற்றியுமே கவலைப்படாத மனுஷனாக நடிச்சிருப்பார். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு சரோஜாதேவியை பார்த்தோன்னே இவருக்கு உண்மையிலேயே வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். சரோஜாதேவி மேலே காதல் வரும். ஆனால் சரோஜாதேவிக்கு தேவிக்கு இவருடைய கேரக்டர் தெரிஞ்சு இவரை ஒதுக்குவாங்க. ஒதுக்குனா கூட இவர் ரொம்ப தீவிரமாக காதலிப்பார். இந்த சூழல்ல திடீர்னு பார்த்தா ஒரு வழக்கில் சிக்கிடுவார். அதாவது செய்யாத குற்றத்துக்கு வழக்கில் சிக்கிடுவார். அப்போ சமூகமே என்ன நினைக்கும் அப்படின்னா, இவன் ஏற்கனவே ஜாலியான ஆள் தானே, பண்ணாலும் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு சமூகம் மட்டும் இல்லை குடும்பம் கூட வருவாங்க. இதையெல்லாம் தாண்டி அவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கிற கதை தான் இந்த இருவர் உள்ளம் திரைப்படம். இந்த படத்துக்கு அதாவது எப்பவுமே அரசியல் வசனங்கள் எழுதக்கூடிய கலைஞர் இந்த படத்துக்கு வசனம் எழுதியிருக்கார் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு வச்சுங்களேன். இந்த படத்துல நம்ம பார்க்க போறது என்ன பாட்டு அப்படின்னா,
அழகு சிரிக்கின்றது,
ஆசை துடிக்கின்றது.
அழகு சிரிக்கின்றது அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னா கூட இந்த பாட்டு வேற ஒரு ரகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக கே வி மகாதேவனுடைய அந்த இசை இருக்கு பார்த்தீங்களா, அக்காடியன் இந்த பாட்டுக்கு ஸ்பெஷல். மற்ற இசைக்கருவியெல்லாம் சேர்த்து சேர்த்து பண்ணியிருப்பாரு. அக்காடியன் மட்டும் இந்த பாட்டுக்குள்ள தனியாக தெரிஞ்சு போய்கிட்டே இருக்கும்.
இது ஒரு காதல் பாட்டு. ரொம்ப ரொமான்டிக் மூட்ல நடிகர் sivaji கணேசனும் சரோஜா தேவியும் பாடுற பாட்டு. அழகு சிரிக்கின்றது, ஆசை துடிக்கின்றது, ரெண்டு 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 சொல்லு. அடுத்து பழக நினைக்கின்றது, பக்கம் வருகின்றது. அடுத்து உடனே பக்கம் வருகின்றது, வெக்கம் தடுக்கின்றது, காதல் கனிகின்றது, கையில் விழுகின்றது. காதல் பாட்டு தானே இது, கண்டிப்பா நம்பலாம்ல. ஆனா இந்த மனுஷன் அடுத்த ரெண்டு சரணங்கள்ல வரி போட்டிருப்பாரு. வண்டு வருகின்றது, மலரில் அமர்கின்றது, உண்டு சுவைக்கின்றது, உறங்கி விழுகின்றது. வண்டு என்ன பண்ணுச்சான், வந்து அந்த மலர்ல தேனை குடிச்சிட்டு அந்த மலர்லயே உறங்கி விழுந்துருச்சான். அடுத்த வரி போட்டிருப்பாரு, சம்பந்தம் இல்லாத இன்னொரு இடம் போட்டிருப்பாரு. வானம் பொழிகின்றது, பூமி நனைகின்றது, மேனி குளிர்கின்றது, வெள்ளம் வடிகின்றது அப்படின்னு இருப்பாரு. இது வண்டுக்கும் மலருக்கும் கொடுத்தவர். நம்ம ஏற்கனவே கேட்டிருப்போம்ல, இதே நடிகர் சிவாஜி கணேசன் தான் வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி அப்படிம்பாரு. ஆனா இதுக்குள்ள வானம் பொழிகின்றது பூமி நனைகின்றது அப்படின்னு முடிச்சிருப்பார். இப்ப ரெண்டாவது சரணம், ரெண்டாவது சரணத்துல வேற ஒரு இடத்துக்கு கொடுத்திருப்பாரு.
இரவு விடுகின்றது, இளமை எழுகின்றது.
இரவு விடுகின்றது, இளமை எழுகின்றது, குளித்து வருகின்றது, கூந்தல் முடிக்கின்றது. இது சம்பந்தமே இல்லாம இருக்குதானே. அடுத்த வரி போட்டிருப்பாரு, அருகில் அமர்கின்றது, எது பக்கத்துல அமர்கின்றது, அத்தான் என்கின்றது. இதை நீங்க ஒரு கற்பனையில பண்ணி பார்த்துக்குங்களேன். ஆனா இது காதல் தானே, ஆமா காதல் அப்படின்னு சொல்ல தோணும். அடுத்த வரி போட்டிருப்பாரு, ஆர்வம் பிறக்கின்றது, அன்பு அழைக்கின்றது அப்படின்னு போட்டிருப்பாரு. இந்த பாட்டை நீங்க முழுக்க கவனிச்சு பாருங்க, இது முழுக்க முழுக்க ஒரு காதலுக்கான பாட்டு தானே. ஆமா காதலுக்கான பாட்டு. ஆனா இந்த பாட்டுல ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரைக்கும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு காதலன் காதலி திருமணமாகி முதலிரவுக்கு உள்ள போற பாட்டு. சரி, முதலிரவுக்கு உள்ள போன பிறகு அப்புறம் என்ன, அவங்களுக்குள்ள புது அன்பு புது காமம் இல்லையா? இது வந்து ரொம்ப கரை புரண்டு ஓடும், ரொம்ப என்ன அடங்காம இருக்கும். அதனால குளிச்சுட்டு வெளியில வர்றாங்க. இதுக்கு மேல நான் சொல்ல வேண்டியதில்லை, அது நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இப்படி ஒரு வித்தியாசமான பாட்டு. ஆனா பாட்டு முடிகிற வரைக்கும் ஒரு வரிக்கு ரெண்டே சொல் அப்படின்னு போட்டிருப்பாரு. ஆனா இந்த பாட்டு மேலோட்டமா பார்த்தா ஒரு விஷயத்தை சொல்லும், உள்ளுக்குள்ள ஆராய்ஞ்சு அலசி பார்த்தா இன்னொரு விஷயத்தை சொல்லும். அப்படி ஒரு வித்தியாசமான பாடல் கேளுங்க. நன்றி, வணக்கம்.